பாரதிய ஜனதா கட்சி நடத்திய இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி புதுக்கோட்டை திலகர் திடலில் நடைபெற்றது. இஸ்லாமிய மக்களின் புனித நாட்களில் ஒன்று ramjan. இதற்காக ஒரு மாத காலம் வரை உண்ணாநிலை நோன்பு இருக்கிறார்கள். மகாத்மா காந்தி அவர்கள் தனது எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக உண்ணாநிலை அறவழி போராட்டம் நடத்தினார். அவரது கொள்கையை ஏற்றுக்கொண்ட காந்தியவாதிகள் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்க பலமுறை உண்ணாவிரதம் மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுதான் இன்றளவும் அரசியல் அரசு ஊழியர்கள், அரசியல் கட்சிக்காரர்கள் என பலரும் அடையாள உண்ணாவிரதம் மேற்கொண்டு தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வந்திருக்கிறார்கள். அரசுக்கு தங்களது கோரிக்கைகளை கோரிக்கைகளாகவும் கொண்டு சென்று சேர்த்திருக்கிறார்கள். அது எல்லாமே அடையாள உண்ணாவிரதம் என்ற போதிலும் காலை உணவை முடித்துவிட்டு வந்து உண்ணாவிரத பந்தலில் அமர்வதோடு மாலை எப்போது வரும், சூரியன் எப்போது தனது வெப்பத்தை குறைத்து கொள்வான் என்ற மனநிலையில் உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்திக் கொள்வதை இன்றைக்கும் பார்க்க முடியும். குறிப்பாக அண்மையில் நடைபெற்ற ஜாக்டோ ஜியோ போராட்டத்தின் போது அதே திலகர் திடலில் அந்த காட்சிகளை அப்பட்டமாக பார்க்க முடியாது என்பதை பார்க்க முடிந்தது என்பதை இங்கு மறுப்பதற்கில்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கும் நோன்பானது அப்படிப்பட்டதல்ல. உண்ணாநிலை மட்டுமல்ல, தண்ணீரையும் அருந்தாமல் அவர்களது நோன்பு தொடரும். நோன்பு திறக்கும் வரை தங்களது வாயில் சுரக்கும் எச்சிலையும் விழுங்காமல் விரதத்தை கடைபிடித்து வருகிறார்கள். அதற்கு மேலும் அவர்கள் வழக்கமாய் தொழுகை நேரத்தில் நடத்தும் கடவுள் வணக்கத்தையும் தவற விடுவதில்லை. அந்த அளவுக்கு அவர்கள் அல்லாவை நேசித்து வருகிறார்கள். அவர்களின் புனித நூலான குரானின் வழிமுறைகளை பின்பற்றி வருகிறார்கள். அதனால்தான் அவர்களது நோன்பின் மாண்பை போற்றும் விதமாக புதுக்கோட்டையில் முதல் முதலாக பாஜக சார்பில் திலகர் திடலில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை வைத்திருந்தார்கள். அதற்கான ஏற்பாடுகளை பாரதிய ஜனதா கட்சியின் தலை மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் செய்திருந்தார். மாநில பொறுப்பாளர்களில் ஒருவரான புரட்சி கவிதாசன் முன்னிலை வகித்தார். கட்சியின் அனைத்து பிரிவுகளின் பொறுப்பாளர்களும் தவறாமல் வந்து கலந்து கொண்டனர். பொதுவாக சிறுபான்மையினருக்கு ஆதரவாக திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் தான் இருக்கின்றன என்ற நிலையில் இப்போது முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சி தாங்களும் ஆதரவாகத்தான் இருக்கிறோம் என்பதை பறைசாற்றும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராகிம் என்ற சையது இப்ராகிம் வந்து கலந்து கொண்டு நோன்பின் மாண்புகளையும் அதற்காக பாஜக எடுத்து வரும் முயற்சிகளையும் அரசியல் கட்சி மேடையைப் போலவே விளக்கி பேசினார்.
بسم الله الرحمن الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب.
பின்னர் நோன்பு திறக்கப்பட்டது. நோன்புக்காக பரிதவித்து நிற்கும் இஸ்லாமிய ஏழை சகோதரர்களின் குடும்பங்களுக்கு உடைகளும் நோன்பை தவறாமல் கடைபிடிக்க வலியுறுத்தி அரிசி பொட்டலங்களும் வழங்கப்பட்டன.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم.
இவர்கள் இஸ்லாமியர்கள் என்ற பாகுபாடுகளை களைந்து அனைவரும் இந்நாட்டு மன்னர்களே, அனைவரும் இந்நாட்டு மக்களே என்ற ஒற்றுமையை காக்கும் விதமாக இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி புதுக்கோட்டையில் நடைபெற்றதை புதுக்கோட்டை மக்கள் வெகுவாக வரவேற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. لا إله إلا أنت سبحانك سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தில் உன்னிடத்தில் நாங்கள் பணிவோடு கேட்கிறோம், எங்கள் தேசத்தை வளர்ச்சி மிகு பாதையில் கொண்டு செல்வாயாக.